எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்ரீ அருள்மிகு பாலமுருகன் ரத்னகிரி டெம்பிள், வேலூர். இதுதான் மூலஸ்தானம். நான் உள்ள ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோடு இல்லைனால முதல்லயே உங்களுக்கு மூலஸ்தானம் காட்டிடுறேன். மூலஸ்தானம் நல்லா முருகரை கும்பிட்டுக்குங்க. Thank you. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரத்னகிரி கோயில்கிட்ட இருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பம் நாகம் இருக்குது. இது ரொம்ப பழமையான மரம். ரெண்டு மரமும் சேர்ந்து ஒரே மரமாக இருக்குது. கீழே நல்லா அழகாக சர்ப்பம் இருக்கும். நாகதேவதைன்னு சொல்லுவாங்க, நாகராஜா. அவர் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கீழே வந்து ரத்னகிரி கீழே வாராகி அம்மன் கோயில் இருக்குது. நிறைய பேர் நம்ம வாராகி அம்மன் கோயிலை வந்து ரத்னகிரி போயிருப்போம், ஆனால் வாராகி அம்மன் கோயில் கீழே பார்த்துருக்க மாட்டோம். கீழேயே வாராகி அம்மன் கோயில் இருக்குது, துர்கை அம்மன் கோயில் இருக்குது. அங்கே போய் உள்ளே பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் இருக்குது. இங்கே உள்ள ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோடு இல்லை. அங்கே போனால் நம்மளோட குருஜியும் திரிசக்தி வாராகி படமும் இருக்குது. அதை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எங்கே போனாலும் குருஜியும் வாராகி அம்மனும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து மேலே வந்து படிக்கட்டு வழியாக வரலாம், காரும் எடுத்துகிட்டு வரலாம், நடக்க முடிஞ்சவங்க நடந்து வரலாம். இது மேலே பார்த்திங்கன்னா நல்ல பிரம்மாண்டமாக இருக்கும். படிக்கட்டு கொஞ்சம் படிக்கட்டு தான், ஆனால் நடக்க முடியாதவங்க காரில் வரலாம். நிறைய டிசைன் நல்லா அழகாக இருக்கும். அந்த வேலைப்பாடு, பெயிண்டிங் நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க கோயிலை. கொஞ்சம் படிக்கட்டு ஏறி உள்ளே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங் கொடிமரம் இருக்கும். பெயிண்டிங் அழகாக இருக்கும். கொடிமரம் பார்த்திங்கன்னா தங்கத்தால் ஆன கொடிமரம், நல்லா உயரமாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். மேலே அப்படியே பாருங்கள், பெயிண்டிங் சீலிங் ஃபுல்லாக பெயிண்டிங் இருக்கும். நல்லா ஆர்ட் ஒர்க் அழகாக பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு பில்லருக்குமே இந்த ஆர்ட் ஒர்க் அழகாக பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கலர் பெயிண்டிங் பண்ணி பார்க்கறதுக்கே நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். மேலேருந்து வியூ பார்த்திங்கன்னா கீழே தெரியும் மலை. ஆனால் சின்ன மலை தான். இந்த வழியாக நம்ம என்ட்ரன்ஸில் போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு, அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டு அந்த பக்கம் வரணும்.
இது உள்ள பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோடு இல்லை, அதனால் நாங்கள் எடுக்க முடியல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி முருகர் இருப்பார். முதல்ல பிள்ளையார், அதுக்கு பக்கத்துலேயே இது முருகர் பார்த்துட்டு இங்கே மூலஸ்தானம். கிட்ட எடுக்கிறதுக்கு அலோடு இல்லை, அது தூரத்துலேருந்து எடுத்தோம். இது பார்த்திங்கன்னா கொடி மரம், கிட்ட பார்க்கலாம். நல்லா கோல்டு கலரில் இருக்கும். மேலேருந்து வியூ பார்த்திங்கன்னா கீழே தெரியும். பெயிண்டிங் ஒர்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நுணுக்கமாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த கொடிமரம்லாம் தொட்டு கும்பின்னு இருக்காங்க. லைட்டிங்கும் நல்லா அழகாக இருக்குது. நீங்கள் காலையில் போனீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், நைட்டில் போனீங்கன்னா லைட்டிங்லாம் நல்லா பார்க்கலாம், அது ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இந்த கொடி மரத்தாண்ட வந்து வணங்குறாங்க. நேற்று பௌர்ணமின்றதுனால நிலா வெளிச்சம் இங்கேருந்து தெரியுது. நிறைய பேர் நின்று ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்காங்க. மேலேருந்து மலையிலேருந்து கிட்ட நிலா நல்லா அழகாக தெரியுது. பாருங்கள், ஜூம் பண்ணி பார்த்தா தெரியுது பாருங்கள். நல்ல வெளிச்சம், நிலா வெளிச்சமே நல்லாயிருக்கு. மேலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து குளம் தெரியுது. அதுதான் போய் பார்க்க போகிறோம். இப்போது வரும்போது போக முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக கட்டினது தான், ஒரு 1 இயர் ஆகும். நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயா தான் ஓப்பன் பண்ணி வச்சார். இதுதான் அந்த குளம். இந்த குளம் பார்த்திங்கன்னா பசங்கெல்லாம் விளையாடுறதுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பார்க் மாதிரி இருக்குது. வாக்கிங் போகிறவங்க நிறைய போயிட்டுருக்காங்க. இது 5:30லேருந்து 7:30 வரைக்கும் தான் ஓப்பன். இது டைமிங்கு ஈவினிங் மட்டும், மார்னிங் ஓப்பன் இல்லை. நீங்கள் வரீங்கன்னா ஈவினிங் வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இவர் தான் ரத்னகிரி சாமி, அவரோட சிலை இங்கே வச்சுருக்காங்க. நடுவில் இந்த பக்கம் ரெண்டு பக்கம் யானை தூண், தூண் பக்கத்தில் ரெண்டு யானை. குளம் ஃபுல்லாக தண்ணீர் நிறைய இருக்குது.
இங்கே நடுவில் குளத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பக்கமும் அங்கங்கே ஒரு சிலை இருக்குது, பெண் சிலை. நடுவில் பார்த்திங்கன்னா முருகரோட சிலை இருக்குது. அந்த ஃபால்ஸ், அதில் தான் ஃபால்ஸ் மாதிரி வருது. குளம் ஃபுல்லாக நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக தண்ணி தான், பார்க்கறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. ஈவினிங் டைமில் போனீங்கன்னா நல்லா லைட்டிங்லாம் அழகாக இருக்கும். இதை பார்த்து எடுத்து பாருங்கள், ஃபால்ஸு, வாட்டர் ஃபால்ஸ். ஈவினிங்கில் போனீங்கன்னா அந்த லைட்டிங்கோடு நல்லா பார்க்கலாம். ஃபுல்லாக லைட்டிங் தான். சுற்றி ஒரு ரவுண்டு வந்தாலே ஒரு 5 to 10 minutes ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கார். இந்த பிள்ளையார் கும்பிட்டுட்டு இப்படியே வந்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த நான் எல்லா கார்னர்லேயும் இந்த மாதிரி மயில் வச்சு சாமி சிலை மாதிரி வச்சு அழகாக வச்சுருக்காங்க. எங்கே பார்த்தாலும் மயில் சிலை தான் அதிகமாக இருக்குது. முருகர் கோயில்னாலே மயில் தான் ஃபேமஸ்ஸு. இந்த இது பார்த்திங்கன்னா அங்கங்கே மண்டபம் வச்சுருக்காங்க, நிறைய மண்டபம். இந்த கார்னர்ஸில் ஒவ்வொரு கார்னர்லேயும் வேலைப்பாடு நல்லா அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. படிக்கட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நீட்டாக வச்சுருக்காங்க, க்ளீனாக. இங்கேருந்து சைடில் பார்த்திங்கன்னா அந்த கோயிலோட இங்கேருந்து பார்த்திங்கனாலே கோயில் தெரியும். இங்கே ஒரு மண்டபம், தண்ணி இந்த பக்கமாக வந்து பார்த்திங்கனாலும் ஃபால்ஸ் தெரியும். ஒவ்வொரு கார்னர்லேயும் அந்த சிலை வச்சுருக்காங்க. அப்படியே நீங்கள் சுற்றி வரும்போது கோயிலோட வியூ பார்த்திங்கன்னா அங்கேருந்து லைட்டிங்கில் உங்களுக்கு நல்லா தெரியும், சூப்பராக அழகாக இருக்கும். இது காலையில் அந்தளவுக்கு தெரியாது, மோஸ்ட்லி ஈவினிங்கில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பக்கமும் மண்டபம் இருக்கும். ஒரு ரவுண்டு சுற்றி வர்றதுக்கு ஒரு 5 to 6 minutes ஆகும். எல்லாருக்கும் thank you.